Tamilarasi Tamilarasi ஐய தமிழில் ஒரு துளி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க play school, pre school, day care வச்சிருக்கீங்களா? உங்க ஸ்கூலுக்கான வெப்சைட் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இது போல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கா? அப்ப மறக்காம உங்க தமிழரசிய காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தரமான வெப்சைட் டிசைன், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்காக பண்றோம். உங்க பிராண்ட்ல வெப்சைட் வேணுமா? இப்பவே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடிக்க போறோம். பருவ காலங்களின் படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாம் வாங்க.
இது என்ன காலம்?
ம், ஆ மழைக்காலம்.
சரியான விடை மழைக்காலம். இது என்ன காலம்? பூக்கள் பூக்கும் காலம்.
இது எனக்கு நல்லா தெரியும், வசந்த காலம்.
சரியான விடை வசந்த காலம். இது என்ன காலம்? விடுமுறை வரும் காலம்.
ஆ எனக்கு தெரியும், Kodai Kaalam.
சரியான விடை Kodai Kaalam. இலைகள் உதிரும் காலம்.
Ilai Udhir Kaalam.
சரியான விடை இலையுதிர் காலம். குளிரா இருக்கக்கூடிய இந்த காலத்தின் பெயர் என்ன?
ஆ எனக்கு தெரியும், குளிர்காலம்.
சரியான விடை. சரியான விடையை கண்டுபிடித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான board books, flash card, picture book, rhymes book, colouring book, origami book, activity book, text book, writing book எல்லாமே தமிழரசி டாட் ஓஆர்ஜி வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க, உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்டுல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.